குடும்பமே நில குலைஞ்சு போயிடுது. யார் முகத்துலேயும் எந்த சந்தோஷமும் கிடையாது. இதுவரையும் பேப்பரில் நியூஸில் மட்டுமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது நம்ம குடும்பத்தில் நம்ம அண்ணனுக்கே நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு குடும்பமே எல்லாரும் சோகத்தில் மூழ்கி போகிறாங்க. இந்த நேரத்தில் அவள் தங்கச்சிக்கு குழந்தையும் பிறக்குது. அவங்க அண்ணன் ஆசைப்பட்ட மாதிரி பெண் குழந்தை பிறக்குது. ஆனால் இப்போது அதை பார்க்க அவன் இல்லை. குழந்தையோட வீட்டுக்கு வராங்க அவங்க. அது பழைய காலத்து வீடு அப்படின்றதுனால அவங்களுக்கு பாத்ரூம்லாம் பின்பக்கமாக தான் இருக்கும் அவங்களுக்கு. ஒரு நாள் நைட்டு வந்து ஒரு மணி இருக்கும். அப்போ வந்து அவள் அவங்க அம்மாவை எழுப்புறா. பின்பக்கமாக போகிறாங்க. போயிட்டு பாத்ரூம் போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது வாசப்படி தாண்டி கால் வைக்கிறா. அப்போது வந்து அவளுக்கு ஏதோ ஃபீல் ஆகுது, ஏதோ என்னவோ இருக்குது தோணுது. சரின்னு வந்துடுறாங்க. கதவை தாப்பால் போட்டு வந்து படுத்துக்கிறாங்க. கட்டில் மேலே அவளும் பாப்பாவும் இருக்கா. கீழே வந்து அவங்க அம்மா.